ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து பரணி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு பரணி, இந்த ரெண்டு கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணும், எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கும்போது அப்போ பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் சண்முகம் இந்த மாதிரிக்கு நீ பயந்துக்கிட்டே இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நல்லபடியாக தான் நடக்கும் அப்படிங்கவும், இல்லை எனக்கு வெங்கடேஷோட அப்பாவை நினைச்சாலே எனக்கு பயமாக இருக்குது, அதே நேரத்தில் அதாவது அத்தையை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது, அத்தை என்னன்னா வீராவோட கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தியே தீருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு இங்கே பார்த்தோம்னா வெங்கடேஷோட அப்பா வந்து வந்ததுலேருந்து இந்த கல்யாணத்தில் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, எனக்கு எவ்வளோ கோபமாக வருது தெரியுமா, ஆனாலும் வந்து நீ வந்து இந்த ஃபோட்டோவை கொடுத்து அப்பப்போ பார்க்க சொல்லிகிட்டே இருக்கிற, நானும் எவ்வளோ தூரம் தான் என்னுடைய கோபத்தை அடக்கி வச்சிருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு, இங்கே நடக்கிறது ஒரு கல்யாணம் கிடையாது, ரெண்டு கல்யாணமாக்கும், நீ என்ன சொன்னாலும் சரிதான், இந்த ரெண்டு கல்யாணம் நல்லபடியாக நடந்தே தீரும். வீராவுக்கு வந்து அதாவது எப்படி இருந்தாலும் கௌதமோட தான் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி நீ வந்து அம்மாவை நினச்சல நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, அம்மாவை நான் பார்த்துக்கிட்டுது அப்படிங்கும்போது நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் அம்மாவை அதாவது அத்தையை நினச்சா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னடா நீ அம்மாவை கண்டுலாம் பயந்துக்கிட்டு இருக்கிற, முன்னாடி அப்பாவை பார்த்து நீ வந்து எவ்வளோ வீரமாக நீ பேசிகிட்டு இருப்ப, இப்போ என்னன்னா அம்மாவை பார்த்து பயந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது என்ன பரணி நீ பேசிட்டு இருக்கிற, இதுவே உங்கள் அப்பா வந்து நின்னாருன்னு வச்சுக்கேன் ஒரு உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்ப, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு எங்கள் அத்தை கிட்ட நான் அப்படிலாம் பேச முடியலையே அப்படின்னு சொல்லவும் நீ அம்மாவை நினச்சலாம் ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத, நான் பார்த்துக்கிடுது அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து அதே மாதிரிக்கு ரத்னாவுக்கு அறிவழகனோட நல்லபடியாக கல்யாணம் நடக்கும். அதாவது அறிவழகனோட அப்பா நினச்சல எனக்கு கவலைப்பட்டுட்டு இருக்காத, அறிவழகன் ரத்னாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவர் எவ்வளோ விருப்பப்பட்டு இருக்கிறாரு, அவர் ஸ்ட்ராங்காக தானே இருக்கிறாரு, நம்மளுக்கு வந்து அறிவழகன் தானே முக்கியம், அதனால நீ வந்து எதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத, அங்கே பாரு ரத்னாவும் வீராவும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு பாரு, அதை பார்த்தாவது உன்னுடைய கவலையை மறந்து போ அப்படின்னு சொல்லவும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெண்டோ ஒரு கழுத்துலையும் தாலி எரியிரும், அப்புறமா நீ எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சண்முகம் சரி அப்படின்னு இருக்காங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. வைஜெயந்திக்கு அவங்க வெங்கடேஷ் வந்து ஃபோன் பண்றாங்க. நீ எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ற அப்படிங்கும்போது உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க வெங்கடேஷ் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. வெங்கடேஷோட சிரிப்பை ப கேட்டதுமே வைஜெயந்தி வந்து கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. என்னடா என்ன திமிர் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் வீட்டில் தான் இருக்கிற அப்படின்னு வந்து உனக்கு நினைவு இருக்குதா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கவும், மேடம் உங்கள் வீட்டில் தான் இருந்து நான் பேசிட்டு இருக்கிறேன், அதுவும் நீங்கள் வச்சிருப்பீங்களா ஒரு பொருள், அது இப்போ என் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையா அந்த பொருளை வச்சுட்டு இங்கேருந்து கிளம்பி ஓடி போயிரு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது நீங்கள் என்னென்ன சும்மா விடுறது, நான் ஒன்று உங்களை விட மாட்டேன்னு கொஞ்ச நேரத்தில் மண்டபத்துக்கு வர போகிறேன், முதல்ல அதாவது ரத்னாவோட கதையை முடிக்க போகிறேன், அதுக்கப்புறம் யார் தெரியுமா, ஒன்று நீங்கள் இல்லைன்னா உங்கள் மகன் கௌதம் அப்படிங்கிறாங்க. இப்படி உங்கள் கதையெல்லாம் நான் முடிக்கிறதுக்கு தான் நான் கிளம்பி வந்துட்டு இருக்க போகிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. பாரு உனக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும், அதனால ஒழுங்கு மரியாதையாக அந்த பொருளை அங்கே வச்சுக்கிட்டு ஓடி போயிரு, இல்லைன்னா உன் கதையை நான் முடிச்சு போடுவேன் அப்படிங்கும்போது என்ன மேடம் என் கதையை நீங்க முடிக்கிறது, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க அங்க ரெண்டு மூணு ஒரு கதையை நான் முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சிரிக்கிறத பார்த்துட்டு உடனே வைஜெயந்தி வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து அதாவது வெங்கடேஷ் வந்து போனை வச்சிருந்தாங்க. போனை வச்சதுமே வைஜெயந்தி திரும்பவும் ஃபோன் பண்றாங்க. ஆனா வந்து வெங்கடேஷ் வந்து போனை அட்டன் பண்ணவே இல்லை. எங்க பார்த்தோம்னா உடனே வந்து வைஜெயந்தி குருவை கூப்பிடுறாங்க. அப்ப குருவும் என்னாச்சு மேடம் அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரிக்கு கௌதம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. உடனே அவனை கையங்கோலமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது என்ன மேடம் சொல்றீங்க, அந்த பொருள் வர அவன் கையில வச்சிருக்கிறான், சரி அவன் வீட்டுல தானே இருப்பான் அப்படிங்கும்போது எனக்கு என்ன தெரியும், இப்போ அவன் வீட்டுல தான் இருந்து பேசிட்டு இருக்கிறான், ஆனா கொஞ்ச நேரத்துல அவன் மண்டபத்துக்கு வந்துருவான்னு சொன்னான், அதனால மண்டபத்துக்கு வந்துருவான்னு தெரியல, எனக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் வந்து பதட்டப்பட்டு பேசிட்டு இருக்கவும் அப்போ அங்கே கௌதமும் வந்துருந்தாங்க. என்னம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்போ இந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கும்போது நீ வேறடா, இந்த கல்யாணம் எப்படியாவது நடந்தே தீரணும், அதுக்காக தானே நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம், நீ என்னன்னா இந்த மாதிரி அபசகுணமா பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் இங்க பாரு குரு, எப்படியாவது வந்து அந்த வெங்கடேச கையங்கோலமா பிடிக்கணும், அவனை சும்மா விட்டுறக்கூடாது அப்படிங்கவும் நீ உடனே கிளம்பு அப்படிங்கிறாங்க. அப்ப இதெல்லாத்தையும் வந்து தூரத்துல இருந்து சண்முகம் பாக்குறாங்க. என்னது வைஜெயந்தி மேடம் ரொம்பவே வந்து பதட்டமா பேசிட்டு இருக்கிறாங்க, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பக்கத்துல வராங்க. என்ன மேடம் ரெண்டு பேரும் ரொம்ப பதட்டமா பேசிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா, என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கவோ அப்ப வைஜெயந்தி சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சண்முகம், இது வந்து டிபார்ட்மெண்ட்ல உள்ள வேலையாக்கும், அதனால தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகி போச்சுது, வேற ஒண்ணும் இல்லை அப்படிங்கவோ வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கேட்கும்போது வேற ஒண்ணும் இல்லை சண்முகம், நான் அதெல்லாம் பாத்துக்கிட்டு நீ கிளம்பு, நீ மற்ற வேலையை பாரு அப்படின்னு சொல்லவும் சண்முகமும் சரி அப்படிங்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வைஜெயந்தி வந்து குரு கிட்ட சீக்கிரமாவே நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லவும் உடனே குருவும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க வெங்கடேச காணல. வெங்கடேஷ் இங்க இருந்ததுன்னா ஃபோன் பண்ணதா மேடம் சொன்னாங்க, என்னாச்சு தெரியலன்னு சொல்லிட்டு வெங்கடேச வீடு ஃபுல்லா தேடுறாங்க. ஆனா வெங்கடேச எங்கேயுமே காணல. அப்ப குரு வந்து அவங்க வைஜெயந்திக்கு ஃபோன் பண்றாங்க, மேடம் இங்க வந்து வெங்கடேச காணல அப்படிங்கிறாங்க. ஐயோ அவன் மண்டபத்துக்கு கிளம்பிட்டான் போலுக்கு, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, இங்க பாரியா சீக்கிரமாவே மண்டபத்துக்கு நீ கிளம்பி வா, நம்மளோட ஆட்கள் எல்லாம் வந்து கூட்டிட்டு வந்துரு, அவனை எப்படியாவது நம்ம பிடிச்சே தீரணும், அதுவும் சண்முகத்துக்கு தெரியாம அவனை கையங்கோலமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் இந்த கல்யாணம் எப்படியாவது நடந்தே தீரணும், இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது வந்து வெங்கடேச கையங்கோலமா பிடிச்சே தீரணும், சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லவும் குருவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வெங்கடேச தான் காட்டுறாங்க. அதாவது நான் இப்படியே போனாதானே என்னை எப்படினாலும் என்னை பிடிச்சிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன இருந்தாலும் கொஞ்ச நாள் நான் உங்ககிட்ட பழைய இருக்கத்தானே தே செய்தேன், அதனால நீங்க எப்படிலாம் யோசிப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அதாவது கோமாளி மாதிரிக்கு அவங்க மாறு வேஷம் போட்டுட்டு வராங்க. வெங்கடேஷ் மாறு வேஷம் போட்டுட்டு அவங்க அப்படியே கல்யாண மண்டபத்துக்குள்ள அவங்க டான்ஸ் ஆடிட்டே வரவும் அப்போ கோமாளி மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு இருந்திருக்கனால யாருமே வந்து அவங்கள வந்து சரியா கவனிக்கல. அவங்களும் மண்டபத்துக்குள்ள வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வைஜெயந்தி ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து பொண்ணு மாப்பிள்ளைலாம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஐயர் வந்து சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஃபர்ஸ்ட் வந்து ரத்னாவையும் அறிவழகனையும் வந்து மணமேடைக்கு கூப்பிடுறாங்க. அப்போ வெங்கடே அவங்க அறிவழகனோட அப்பா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப மாலதி இங்க வந்துருந்தாங்க. அப்ப மாலதி வந்து அவங்க அறிவழகனோட அப்பாவை வந்து தனியா அழைச்சி வந்து பேசுறாங்க.
என்ன சார் நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்க, ஆனால் ஒன்றுமே பண்ணலை. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தி அறிவழகனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதான்னு சொன்னீங்க அப்படிங்கவோ, ஆமாம் நானும் எவ்வளவோ வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. என் பையன் தான் அந்த ரத்னா மீது மோகத்தில் இருந்துட்டு இருக்காமலா, எப்படியாவது ரத்னா கழுத்தை தாலி கட்டுறதுக்காக அவன் வந்து இப்படிலாம் இருக்கிறாமலா, அதனால என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.